ஏட்டி நீங்க என்னத்துக்கிட்டே அழுதுட்டு அடக்கிய? ருக்கக்கா நீங்களும் தானே நின்னிய, என்னென்ன கேள்வியெல்லாம் என்ன கேட்டா நீங்க பார்க்க தானக்கா செஞ்சிய. நான் என்ன அப்படி தப்பு பண்ணிட்டேன்னு இவ இப்படி பேசியா? என் பிள்ளைய கட்டி கொடுத்து அவ என்னென்ன கொடுமையெல்லாம் செஞ்சிருப்பா. ஒரு நாளாவது என் பிள்ளை ஏன் இப்படி செய்ய வைக்க நான் வீட்டுக்கு என்னதுனால நான் கேட்க போயிருப்பேனா? என்னென்ன பேச்சு பேசுதா பாருங்கக்கா. பிள்ளை ஒரு ஏழு மாசம் கழிச்சு அனுப்புதேன்னு சொன்னததுக்கு அந்த மானகட்டவ பேசினான்னு கிடந்து நீங்க அம்மையும் மகளும் இப்படி கிடந்து அழுதுட்டு என்ன டீ பிரயோஜனம்? பிள்ளை எங்க உறங்கப்பட்டாச்சோ? அவளெல்லாம் நல்ல நாக்கு பிடுங்க மாதிரி நானும் ராணி லட்சுமி மூணு பேரும் நல்லா வயசு வயசுன்னு வயசு விட்டோம் பத்துக்க. அவளை நல்ல வெக்கமான சூடு சூடு உள்ளவன்னு வச்சுக்க என்ன தூக்கு மாட்டி தொங்கிருப்பா. ஆளு அவளையும் பாரு, இந்த மாதிரி மாமியை கொடுமை பண்றவள நாலு பேரையாவது நறுக்குன்னு கேள்வி கேட்டாதான் அப்படி செய்யாம இருப்பாளுவ. இவளெல்லாம் என்ன நினைச்சிட்டாலுவ? யாரும் கேள்வி கேட்க இல்லைன்னு நினைச்சாலுவ? நீ அழுதுட்டு வந்தோடனே நாங்க விட்டுருவோம் நினைச்சியாட்டி அவளை நல்லா விட்டு விளாச விளாசி விளாசிட்டு தான் வந்திருக்கோம்.
மல்லியக்கா நீங்க ஏங்க அந்த பணப்பையில நினைச்சு இப்படி அழுதுட்டு அடக்கிய? அந்த பிள்ளை பெத்த உடம்பு என்னத்துக்காவது சொல்லுங்க. மூணு மாசம் கூட இன்னும் முழுசா முடியலக்கா. தலைவலியெல்லாம் பிடிச்சிட்டுனா நிக்காது பாத்துக்கிடுங்க. அங்க மண்டபத்துல எல்லாரும் வந்து நின்றுட்டு இருக்காவுக்கா. நல்ல நாளும் பொழுது நீங்க ஏன் இப்படி கடந்து அழுதுட்டு அடக்கிய? வாங்க எல்லாரையும் சாப்பிட சொல்லுங்க, இருக்க வைக்க சொல்லுங்கக்கா. இந்த பியாய்கள்லாம் எப்படிதான் பிரச்சனை பண்ணணும், பிரச்சனை பண்றதுக்காக தான் இதுகெல்லாம் வர்றதுகளே. அவ வந்ததுல இருந்தே காத்து சரியில்லை, ஏசி சரியில்லை, அப்படி இப்படின்னு அது இதுவும் சலுப்பிட்டே தான் கிடந்தா. அவ எதுலடா தொடங்கலான்னு இருந்து பாத்துருப்பா போல. அப்படி சண்டைக்கு வர்றது கூட நான் அப்படி என்னதான் செஞ்சேன்? நான் எதுவும் பேசிட்டேன்னா கேட்டுட்டேன்னா இது வரைக்கும் என் பிள்ளை எதுவும் செஞ்சு கூட நான் போய் கேட்டது இல்லையே ராணி. நான் என்ன பிள்ளைய கொஞ்ச நாள் வச்சுட்டு அனுப்புறேன்னு தானே சொன்னேன். இந்த பிள்ளை அந்த பச்சை ரத்தத்தை வச்சுட்டு அங்கே போய் என்ன செய்யும்? ராத்திரியெல்லாம் உறங்க மாட்டேங்க. அவளும் நானும் இருந்தே சமாளிக்க முடியல. அங்கே போனால் இந்த பிள்ளை உடம்பு என்னத்துக்கு ஆகும்னு நினச்சி தானே சொன்னேன் நான். இதுக்கு போய் இப்படியெல்லாம் பேசாலே ராணி, நாளைக்கு இவ மூஞ்சிலெல்லாம் முழிக்காமே போறோம்.
ஏன் நீ போய் முழிக்க போற? அவ தான் வேணான்ட்டு போறல, பிள்ளையவே வேணாங்க. உன் மருமையனே அம்மா வேணா இருக்கு, நான் எங்க மாமியார்ட்ட தான் இருப்பேன்னு சொல்லுதான். வேற வேணாட்டி வேணும் உனக்கு, உன் மருமையனாவது இப்படி இருக்கானேன்னு சந்தோஷப்படுங்க. அனு நீ என்னத்துக்கு அழுவ? கண்ணு தொட. உன் புருஷன் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு போயிருக்கான். அதான் நியாயம் எங்க இருக்கோ அதுல தான் சப்போர்ட் பண்ணுவாவ யாரா இருந்தாலும். அவனும் இத்தனை நாள் போட்டும் போட்டுன்னு அவங்க அம்மையை பயந்து பயந்து இருந்திருப்பான். இப்ப நாலு பேருக்கு முன்னாடி பேசணும்னு பத்தி அவனுக்கு விட்டு கொடுக்க மனசு வரல.
சும்மா இப்படி மாத்தி மாத்தி கிடந்து அழுது மனசு கெடுக்காம வாங்கக்கா. எனக்கு என்னவோ மனசே சரியில்லை ராணி. அவியலை இப்படி மனசு கோணம் அனுப்பி விட்டுட்டு நம்ம எப்படி போய் கொண்டாடுறது சொல்லு பார்க்கலாம். ஏம்மா அவிய ரொம்ப முறையா வந்து நின்னுட்டாவ. அவியலெல்லாம் நினைச்சு நீங்க என்னத்துக்கா வருத்தப்படுதிய? அவியெல்லாம் ஒரு ஆளா சொல்லுங்க.
அது என்ன நல்ல மனசோடயே வந்து நின்று நம்ம நம்மளா சண்டை போட்டு அனுப்பிட்டோம். அவளெல்லாம் வந்தாளுவ அவளெல்லாம் சண்டை போட்டு போயிட்டாளுவ. அவளுக்காக கிடந்து நீங்க எப்படி வருத்தப்பட்டுட்டு கிடக்கிய?
அம்மா உன் மருமை எங்க மண்டபத்துல இருந்து குவாச்சிட்டு வந்தாவல, வீட்டுக்கு வரலையோ? இல்ல ருக்கம்மா, எங்க போனாவன்னு தெரியல. ஏட்டி அவன் அவனுக்கே மனசு சங்கடமா இருக்கும். உனக்கு என்ன ஆறுதல் சொல்றதுன்னு தெரியாம கஷ்டப்பட்டுட்டு எங்கேயாவது போயிருப்பான். கொஞ்ச நேரம் கழிச்சு வருவானா இருக்கும் அனு. அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாதியே. முதல்ல அம்மையும் மகளும் அழுவாம இருங்க. பிள்ளை எங்க?
அவன் உறங்குறான் ருக்கம்மா.
பிள்ளைய மட்டும் பாருங்கம்மா. இப்போதைக்கு வேற எதை பத்தியும் யோசிக்காதீங்க. அவளா வந்து கூப்பிட்டான்னா போனா போதும். அப்படி இல்லை நீ என்ன பத்து பிள்ளைய பெற்று வச்சிருக்க, அடுத்தடுத்த கரை சேர்க்கணும்னு கவலைப்படுறதுக்கு ஒத்த பிள்ளை தானே வச்சிருக்க, அவளை நீ வச்சு காப்பாற்ற மாட்டி. அதெல்லாம் உன் மருமையும் சிட்டு போல பறந்து அவளாம் வேலை பார்த்து டாண்டான்னு வந்துருவான் டி. அவளா வந்து என்னைக்கு மன்னிப்பு கேட்டு நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், அப்படி செஞ்சிருக்க கூடாது வச்சிருக்க கூடாது என்னைக்கு வந்து சொல்லி கூட்டிட்டு போறாளோ அன்னைக்கு கூட்டிட்டு போட்டோம். அப்படி இல்லையே அவ பாட்டுக்கு இங்கே இருந்துட்டு போறா. நீ பாட்டுக்கு அழுது அழுது அவ மனசையும் சேர்த்து தளர விடாம அவளுக்கு ஆறுதல் சொல்லிட்டு நாங்கெல்லாம் இருக்க முடியலங்கனக்குள்ள.
ஆமாக்கா, எத்தனை பிள்ளைகளை பத்தியெல்லாம் நம்ம மனசெல்லாம் கேட்கும்போது பதறுது. மாமியார் கொடுமைனால அம்மைக்கு சொல்ல முடியாம எத்தனை பிள்ளைகள் தன்னோட உயிரையே மாச்சிக்குது. அப்படியெல்லாம் நம்ம விட்டுறக்கூடாதுக்கா. நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம தான் தைரியம் சொல்லணும். போய் அனுசரிச்சு வாழு வாழுன்னு அனுப்பிச்சு விட்டுட்டு கடைசியில பிள்ளைய இழந்து கதற வேண்டியதுதான். நீங்க ரெண்டு பேரும் முதல்ல அழுவுறதை நிப்பாட்டிட்டு எல்லா மண்டபத்துல சாப்பிடாம உட்காந்துருக்காவ. போய் வந்த வேலையெல்லாம் கவனிங்கக்கா, சாப்பிட சொல்லுங்க.
ஏட்டி வா, நம்ம ரெண்டு பேரும் மண்டபத்துக்கு போவோம். இங்க இருந்தா ஒன்னா விட்டுட்டு போனா சரிப்பட்டு வராது, வா.
சரிக்கா. அனு, உங்க மாமி அப்படி பேசிட்டுன்னு வருத்தமா இருக்கோ?
இல்லக்கா, பிரச்சனையே வரக்கூடாதுன்னு நினைச்சேன். இப்படி மாத்தி மாத்தி சண்டை வந்துட்டு அதான்க்கா ஒரு மாதிரி மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
இடு ஒண்ணு, நம்மளா போய் அவியல்கிட்ட சண்டை போட்டு அந்த பொம்பளை எல்லாம் சண்டை போடுதுன்னா நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லு பாப்பா? அதுகளெல்லாம் சொல்லியா திட்ட முடியும்? அதெல்லாம் தன்னால புத்தி வரணும் அனு. உன்ன மாதிரி ஒரு மருமக அந்த வீட்டுல இல்லைன்னா தான் அதுகெல்லாம் என்ன பாடுன்னு தன்னால புரிஞ்சுக்கிட்டு உன் மாமி ஒன்ன தேடி வருவா பாரு. வரலன்னா ஏன் ஒரு காதனை அறுத்துக்கிடியே? அதெல்லாம் இந்த மாதிரி பொம்பளை எல்லாம் ரொம்ப நாளைக்குலாம் நிலைக்க மாட்டாளுக. இப்படி டெங்கு டெங்குன்னு ஆட்டிட்டு போறால, வருவா பாரு தேடி உன்னை. அழுவாத அனு. அக்காங்கெல்லாம் சொல்றோம்ல, நம்பு. உங்க உன்னோட வாழ்க்கையில நாங்க கடந்தான் வந்திருக்கோம், இதெல்லாம் கடந்துதாம்மா நான் வந்திருக்கோம். உனக்காவது உன் புருஷனாவது இப்படி நாலு பேருக்கு முன்னாடி சப்போர்ட் பண்ணியாவது பேசாவல. எங்க வீட்டுக்காரையெல்லாம் கேளு. அது அம்மா கூட சேர்ந்துட்டு என் ரெண்டு பிள்ளைல என்ன நடுத்தெருவுல விட்டாரு. தன்னால போங்கடான்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்து உழைச்சி சம்பாதிச்சு காமிச்சேன். என் புருஷன் தன்னால தேடி இப்ப வந்து என்கிட்ட இருக்கலையா? அந்த மாதிரி உன் மாமியை பத்தி தேடி வருவா பாரு. பிள்ளை உறங்கி புழிஞ்சு விட்டே நீ அவனை தூக்கிட்டு மண்டபத்துக்கு வாங்க, போட்டாலாம் எடுக்க வேண்டாமா? அவதான் அப்படி சண்டை போட்டு போறான்னு உங்களுக்கு என்னம்மா? நல்ல நாளும் பொழுதுனாலும் எதுக்கு இப்படி கிடக்கணும்? அழகம் போட்டாலாம் எடுத்து கொண்டாடுங்க. இவ்வளவு செலவு பண்ணி இப்படி அழுகிறதுக்கா செலவு பண்ணியே? அவ கிடக்கா, அவ போன போட்டு விளங்காதவா.
ஏன் மருமவனே ஏட்டி என்ன என்ன அங்க எல்லாரும் இப்படி ரவுண்டு கட்டி என்ன வச்சு அப்படி பேசி அசிங்கப்படுத்திட்டு இருக்கா? நீங்க எங்க போனீங்க? உங்களை நம்பி தானே உங்க கூட வந்தேன். ஏன் இப்படி கத்துற? காதே அடைச்சிரும் போல. நாங்க பக்கத்துல இருக்க கடைக்கு போய் ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு வரலாமே, தொண்டையெல்லாம் வரலதேன்னு போயிருந்தோம். அதுக்குள்ள நீ இவ்வளவு பெரிய பிரளயமே பண்ணுவேன்னு நான் என்ன நினைச்சேன்? யாரும் நல்லா இருக்க மாட்டாவட்டி, எல்லாம் நாசமாதான் போவாளுவ. அந்த ஒண்ணு இல்லாத வெறிஞ்சிருக்கியெல்லாம் என்ன என்னென்ன கேள்வி கேட்டாளுவ தெரியுமா? பணம் பியாயி அப்படி இப்படி நின்று பேசி தள்ளிட்டாளுவடி. என் மனசெல்லாம் அப்படியே கொதிக்குது. உங்க அண்ணங்காரே நீயே எனக்கு வேணாம், பெத்த தாயே வேணாம், எனக்கு பெண்டாட்டி தான் வேணும், என் மாமியார் வீட்டுல நான் இருக்க போறேன், நீ போன்னு விரட்டுதாம்டி. அவனை பெத்த வயிறெல்லாம் அப்படியே நெருப்பா எரியுது. அவனை பெத்த வயிற்றுல கொல்லிக்கட்டை எடுத்துதான் சுட்டுக்கணும் போல. இவனெல்லாம் ஒரு பையனை பெத்ததுக்கு நான் சும்மாவே இருந்திருக்கலாம். நான் தான் சொன்னனே, அவன் குழந்தை பிறந்ததுலேருந்தே ஆளே மாறிட்டான், அவனை நம்பாத, அவன்கிட்ட எதுவும் பேசாத, சண்டைக்கு போகாத, நீ போனீன்னா உன்னதான் அசிங்கப்படுத்துவான்னு சொன்னேன்ல. நான் சொல்றதை நீ கேட்கவே இல்லை. மறுபடியும் மறுபடியும் அவன்கிட்ட பே போய் பேசி அவன் அப்படி பேசிட்டான் இப்படி பேசிட்டான்னு சொல்லி வருத்தப்பட்டினா என்ன செய்ய முடியும்? நான் எவ்வளோ தூரம் சொன்னேன் அவன்கிட்ட எதுவும் பேசாதம்மா கேட்காதம்மான்னு. இருந்தாலும் இப்படி புள்ள பூச்சி மாதிரி கிடந்தான்னாட்டி மக அம்மாளும் மகளும் சேர்ந்து அவனுக்கு என்னத்தை நைஸு வச்சாளுகளோ சூனியை வச்சாளுகளோ சோத்துல கலந்து கொடுத்தாளுகளோன்னு தெரியல. எப்படி மாத்தி சூனிய பொம்மை மாதிரி அவளுக்கு சொல்லுது, அதுக்கு தலையாட்டுதாண்டி. என்னத்தை சொல்லி அம்மையும் மகளும் மயக்கி மயக்கி வச்சிருக்காளுவேனே தெரியல. என் மயனை ஒத்த ஆம்பளை பையன் சொல்லி பெத்தவனை செல்லமா வளர்த்தேன். என்னைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்னு அன்னைக்கே நாசமா போச்சு. பெத்த தாய் இல்லை ஒண்ணு இல்லை, நீ என்ன பேச்சு பேசியா பாரு. நாலு பேருக்கு முன்னாடி வச்சு இன்னைக்கு என்ன எப்படி கேவலப்படுத்திட்டாளுவோ தெரியுமா? இந்த ஒண்ணு இல்லாத சிரிக்கிய பொண்ணு பார்க்கும்போதே சொன்னேன், வேணாண்டா நம்ம குடும்பத்துக்கு ஆவாதுடா, நிம்மதி இருக்காதுடா இவ வந்தான்னு. அதே மாதிரி அவன் நாசம் பிடிச்சவன் என்னைக்கு கால் எடுத்து இந்த வீட்டுக்குள்ள வச்சாலும் அன்னைக்கு என் குடும்பம் நாசமா போயிட்டு அன்னையில இருந்து என் வீட்டுல சண்டையாதான் கிடக்கு.
இதுக்கே மருமகளை வச்சு வாழ துப்பு இல்ல. இதுல இவ மகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எங்க அம்மா கூட சண்டை போடுறதுக்கு பாஞ்சு வந்துரும் இந்த பொம்பளை.
என்ன மருமவனே நீங்க தனியா பேசிட்டு வரிய?
இல்லத்தே சங்கடப்படாதிய விடுங்க, பாத்துக்கிடுவோம், அவையில கூப்பிட்டு பேசிக்கிடுவோம்னு சொல்ல வந்தேன். அங்க வச்சு அவிய முன்னாடி எல்லாம் நம்ம சண்டை போட்டோம்னா அப்படிதான் கோவத்துல ஏதாவது சொல்லுவாங்களா இருக்கும். கொஞ்ச நேரம் போகட்டும், அத்தானை போன் பண்ணி பேசி என்ன ஏதுன்னு கேட்டு சரி பண்ணிக்கிடுவோம்.
ஆமா அத்தான் நொத்தான், இனி அவன் செத்தா கூட நான் போக மாட்டேன். அவன் ஒரு பிள்ளையா பெத்த தாயை அசிங்கப்படுத்துதானே மத்தவங்களுக்கு வேண்டி. அவனெல்லாம் நல்ல சொகுசா படிக்க வச்சோம்ல, அதான் அந்த திமிரு திருப்பி நம்மளே கேள்வி கேட்க தோணுது. நல்லா வேலைக்கு போட அந்த மூட்டையை தலையில தூக்கி வச்சு அன்னைக்கு அடிச்சு விரட்டி இருந்தேன்னு அவன் அப்படி செய்வானா? எவ்வளவுதான் இருந்தாலும் அவனை நல்லா படிக்க வச்சு நல்ல ஒரு வேலையில உட்கார வச்சிருக்கோம்ல, அந்த திமிரு அவனுக்கு. எங்க போனாலும் நம்ம பொழைச்சுக்கிடானா நம்ம கையில துட்டு இருக்கேங்கிற ஆட்டம். இந்த பெட்ட பிள்ளையில கூட நான் அப்படி பார்க்கலையே, அவனை தானே அப்படி பொண்ணு போல பார்த்தேன். பெத்த தாய் என்ன பியாச்சு பேசியா பாரு. அது அவன் மூஞ்சியெல்லாம் ஒரு மூஞ்சி பெண்டாட்டி பெண்டாட்டின்னு அவள்கிட்ட என்ன இருக்குன்னு அப்படி வளைஞ்சிட்டு தெரியறான்னு தெரியல. பொண்டாட்டி மேல பாசம் இருக்காதாமா, அதுக்கு நீ இப்படியா?
பெத்த தாய் கூட கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு எப்படி பொண்டாட்டி மேல பாசம் வைப்பாவ? ஏம்மா புலம்பாதம்மா, வீட்டுல போய் என்ன ஏதுன்னு பேசிக்கிடுவா, ரோட்ல எல்லாம் சத்தம் கேட்குமா. நான் புலம்புற மாதிரி தான் தெரியும், நான் புலம்புற மாதிரி தான் தெரியும். நாலு பேருக்கு முன்னாடி அசிங்கப்பட்டப்ப எனக்கு தானே தெரியும். அது இந்த காசு இல்லாத வக்கு இல்லாத விழுவுல முன்னாடி எல்லாம் பேச்சுவாங்கன்னு எனக்கு என்ன தேவையாட்டி? ஐயோ என் தலையே வடிச்சிரும் போல இருக்கே. அவளுகளை ஏதாவது பண்ணலைன்னா எனக்கு அவ்வளோதான், என் மண்டையே போயிரும் டி. இவளுகளை ஏதாவது பண்ணண்டி, ஆளை வச்சாவது நாலு அடி அடிச்சாதான் என் மனசு ஆறு. இவளுகளை சும்மா விட்டுருக்க என் மனசே வராது. அவளை நல்லாவா இருப்பா, அவளை நாசமா போயிருவா. அவளுக்கெல்லாம் பாரு, நான் கும்புற கடவுள் பெருசா தான் கொடுக்கணும். அவளெல்லாம் சும்மா விடாது. என் மயனை மயக்கி என்கிட்ட இருந்து பிரிச்ச அளவுல அவள அம்மாளும் மகளும் பாரு துடிக்க துடிக்க அவளுக்குள்ள எதுனாலும் ஆகல. முதல்ல என் பையன் காசுக்கு ஆசைப்பட்டு என் குடும்பத்தையே வளைச்சப்பட்ட வந்தலேருந்து நிம்மதி இல்லாம என் குடும்பத்தையே இப்படி அழைச்சிட்டாளுவளே. கடவுளே, உனக்கு கண்ணு இல்லையா? அவளே எப்படி விட்டு வச்சிருக்க?